Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து நாங்கள் டியூட்டிக்கு கிளம்பியிருக்கிறோம். ஸோ சாயந்தரம் டைமில் அவ்வளோவா டியூட்டி வர்ற மாதிரி தெரிய மாட்டேங்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைம் கிளம்பியிருக்கோம். அண்ட் இன்றைக்கி சம்பவம் என்ன அப்படின்னா, முதல் வேலையாகவே எந்திரிச்சு பெட்ரோல் போட்டுட்ருக்கோம். எக்ஸிட் பதினாலுக்கு நம்ம ஏரியா கிட்ட நம்ம வந்துட்டோம் ஆக்சுவலாக. அண்டு இன்றைக்கி சம்பவம் வந்து பாருங்கள், நம்ம வந்து லாகின் சரியான டைமுக்கு கொடுக்கலைங்க. கிட்டத்தட்ட ஆறு மணிக்கு தான் லாகின் கொடுத்துருக்கேன். மூன்றரை மணிக்கு எழுந்துச்சு நான் லாகின் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு நெட் ஆஃப் பண்ணிட்டு படுத்துட்டேன். அவ்வளோதான், அப்ளிகேஷன் ஒர்க் ஆகல. ஸோ இப்போ எந்திரிச்சிருக்கோம். இன்றைக்கி டே வந்து இன்வேலிட் ஆகிடும். பட் அவங்கள்ட்ட எப்படியாவது நம்ம பேசி இதை இன்வாலிட் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி எப்படியாவது கேட்டு வாங்கணும் அவங்கள்ட்ட. ஸோ அதை தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ பார்ப்போம், அது ஒரு பக்கம் என்னென்னு. அப்படி இல்லைனாலுமே ஆர்டரில் கொஞ்சம் இழுத்து அடிச்சு இது பண்ணிவிடுவோம். நான் எப்படியும் பேசி ஷிஃப்ட்டை மாற்றிருங்க, அப்போ தான் எனக்கு டே இன்வாலிட் வராது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணுவோம். ஸோ பார்க்கலாம். இப்போதைக்கு ஃபஸ்ட்டு வேலையாக பெட்ரோல் போட்டாச்சு. ஆனால் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எந்த ஒரு ஆர்டரும் ஒன்றும் வர்ற மாதிரி அப்படியே தெரியல. அதனால் கொஞ்சம் கிட்ட போயிட்டு நாங்கள் ஒரு அழுத்த அழுத்த போகிறோம். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Let's go G fam. பார்த்துட்டிங்கன்னா சூப்பராக நம்ம கிளம்பி வண்டி இப்போ வந்து உருட்டிக்கிட்டு வண்டி இருக்கிறோம். இப்போ நம்ம வந்து மூணாவது ஆர்டர் எடுக்க வந்திருக்கோம். மணி எட்டாயிடுச்சு. ஸோ இது என்ன கடை ஆக்சுவலாக? என்னமோ சோப்பா மார்ஸ். ஆ இவன் தான் இவன் தான் மார்ஸ். இப்போ மார்ஸா இல்லை, ஏ மசோரூர் மஸ்ரூர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரி வாங்க, இதை போய்ட்டு நம்ம இப்போ எடுத்துகிட்டு கிளம்பலாம்.
மேம், ஸோ ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஆர்டர் வந்து நம்ம எடுத்திருக்கோம். Maybe yes, fifth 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 ஃபிஃப்த்துன்னு தான் நினைக்கிறேன். இல்லை ஃபிஃப்த்தா சிக்ஸ்த் ஆர்டர் மேபி, இல்லை ஃபிஃப்த்து தான் நினைக்கிறேன். ஸோ அண்ணன் உள்ளே போயிருக்கிறாரு. ஸோ அண்ணனும் கூட தானே வந்திருக்கிறாரு. நான் இப்போ ஏன் அப்படின்னா இங்கே பாருங்க, ரோட்டு ஓரமாக நிற்கிறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்னதான் இருந்தாலும் ரெட் லைனுக்குள்ளே தான் நிற்கிறோம். இது வந்து ஆனால் இருந்தாலுமே ஜஸ்ட் பார்க் பண்ணிட்டு போகிறதுக்கு இல்லைனா ப்ராப்பர் பார்க்கிங் இருந்தால் தான் நம்ம போடணும். அப்படி பார்க்கிங் இல்லை அப்படிங்கக்குள்ள அப்போ ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இப்போது இதை யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ வாங்க குடுகுடுன்னு அடுத்த கட்ட வேலைகள்லாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் ஜிஃபேம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய இஷ்யூஸ் வந்துட்டு இருக்கு. கீட்டால பல பேரோட ஐடிஸ் வந்து பார்த்திங்கன்னா பந்த் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பந்து மீன்ஸ் க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு, டெர்மினேட் ஆகிட்டு இருக்கு. Because இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் நேஷனாலிட்டியோ இல்லை அதர் நேஷனாலிட்டி இனிமேல் வண்டி ஓட்டக்கூடாது. என்ன தான் இக்காமா லைசன்ஸ் வண்டி அவங்க பேர்லேயே வேலிடிட்டியோடு இருந்தாலும், வேலிடாக எல்லாமே இருந்தாலும் முடியாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சவுதிக்காரங்க தான் ஓட்டணுமா? எங்கன்னா சவுதிக்காரங்க வந்து இவங்க ஃபுட்டு டெலிவரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்களா? ஸோ கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம் தான் இது. பட் இருந்தாலும் எனிவே நடக்கிறது நடந்துட்டு இருக்கு. ஸோ பார்க்கலாம் என்ன எது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிற அப்டேட் நான் உங்களுக்கு பண்ணுறேன். வந்துருச்சு, ஃபுட்டை தூக்கி உள்ளே போட்டுட்டு இப்போ நம்ம வந்து டெலிவரி பண்ண கிளம்புவோம். எத்தனை கிலோமீட்டர் இருக்குது? இங்கே ஏழு அஞ்சு கிலோமீட்டர், பன்னெண்டு நிமிஷம். எஸ், let's go. ரொம்ப அவ்வளோ பெரிய இஷ்யூலாம் இல்லை, போயிட்டு வந்துடலாம்.
ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு ஆர்டர் வந்து நம்ம இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆனால் எனக்கு தூக்கம் வர்ற மாதிரி இருக்குது. போய் கோட் ரேட் வாங்கிட்டு வான்னு சொன்னிச்சு, அதனால் உள்ளே போகிறோம். இப்போ வந்தாச்சு. ஸோ இந்த தான் வந்து பார்த்தீங்கன்னா கோட் ரேட் இருக்குது போல இருக்குது. இந்த போயிட்டு குடிப்போம். ஏன்னா அந்த கோட் ரேட்டுங்கிறது நம்ம ஊர் ஒரு பிளாக் காஃபி மாதிரி, தூக்கம் வந்தால் டீ குடிக்கிற மாதிரி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட் ரேட்டு, கோட் ரேட் இல்லைங்க, ஸ்பார்க்கு. ஆமாம், ஸ்பார்க்கு தான் குடிப்போம். கோட் ரேட்லாம் ஓவர் ரேட்டு, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதனால் நம்ம வந்து ஸ்பார்க் தான் வாங்கி குடிக்க போகிறோம். வாங்க போகலாம். இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்துருச்சுங்க ஒரு டெலிவரி. ஐயோ ஐயோ, பெரிய தலைவலியாக போச்சு. இந்த ரெண்டு கோட் ரேட் வந்து ஆமாம் ஸ்பார்க் எடுத்தாச்சு. போகலாம் வாங்க.
ஸ்ரீஃபேம்ஸ், ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி மணி வந்து இப்போது கரெக்டாக மூணரை. என்னுடைய ஷிஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சது. ஸோ அதாவது பத்து மணி வரைக்குமே என் ஷிஃப்ட் தான், பட் நம்ம ஷேரிங் போட்டு ஓட்டிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த அதில் ஒரு ஷிஃப்ட் என்னது. ஸோ என் ஷிஃப்ட் வந்து இப்போ நான் முடிஞ்சிச்சு. பத்தொம்பது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இருபதாவது ஆர்டர்லேருந்து இப்போ அண்ணன் டேக் ஓவர் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ இவர் ஓட்டுவார். ஏன்னா இவருக்கு இன்னும் ஐடி கிடைக்கல. நான் சொன்ன மாதிரி இப்போ கீட்டாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐடி இதாக இருக்குது. நிறைய பேர் எனக்கு பர்சனலாகவும் இன்ஸ்டாவில் கேட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க, ப்ரோ டெலிவரி பாய் வரணும் எப்படி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஐடிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரியால் கொடுத்தா கூட கிடைக்க மாட்டுது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இதெல்லாம் இன்னைக்குள்ள லேட்டஸ்ட் அப்டேட். இன்னைக்கு தேதி என்ன, இருபத்தி ஒன்று அந்த மாதிரி போயிட்டுருக்கு. Because Saudi ID, சவுதியோட licence, சவுதியோட வண்டி மூணுமே ஒரே பேரில் இருந்தால் மட்டும்தான் இப்போ ப்ராப்பராக ஐடி கிடைக்குது. ஏன்னா கீட்டா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் சவுதிக்காரங்க தான் ஓட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாராவது சவுதிக்காரங்க சவுதிக்காரங்களுக்கே போய் ஃபுட்டு டெலிவரிலாம் பண்ணுவாங்களா? ரொம்ப ரேர் தான். ஸோ அதர் கண்ட்ரி இருக்கவங்க தான் பண்ணி ஆகணும் எப்படி பார்த்தாலும். பட் இது ஏன் இந்த மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லி தெரியல. எனிவே ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படி இப்படின்னு எனக்கு ஐடி கிடச்சிச்சு, இஷ்யூ கிடையாது. இப்போ அண்ணனுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இஷ்யூவாக இருக்குது. எப்படியாச்சும் இப்போ ஒரு ஐடி ரெடி பண்ணணும். இப்போ ஒரு சவுதிக்காரங்களோட லைசன்ஸ், அவங்களோட எக்காமா, அவங்களுடைய வண்டிதே. இப்போ இது மூணு டாக்குமெண்ட்டையும் நம்மளால் எப்படி ரெடி பண்ண முடியும்? எந்த சவுதிக்காரங்க கொடுப்பாங்க? அது கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இருந்தாலும் கம்பெனிக்காரங்கள்ட்ட கேட்டு அப்படி இப்படின்னு எப்படியாச்சும் வாங்கணும். ஸோ பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபதாவது ஆர்டர் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகிறோம். நைட்டு எட்டு மணி வரைக்கும் நம்மளுக்கு டார்கெட் இது ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. எட்டு மணி வரைக்கும் ஓட்டணும். இப்போ நம்ம ஒம்பது ஒரு பத்து மணி வரைக்கும், ஒம்பது ஒம்போதரை வரைக்கும் ஓட்டிகிட்டு போயிடுவோம். இல்லை நமக்கு தேவையான ஷெட்யூல் நம்ம நினச்ச ஆர்டர் ஓட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா நேராக வந்து பார்த்திங்கன்னா நேரத்தோட வீட்டுக்கு போயிட்டு படுத்து டெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு மார்னிங் அகைன் போவோம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஒரு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது என்னென்னா அவங்கள்ட்ட ஷெட்யூல் மாற்ற சொல்ல போகிறோம். அதுக்கும் என்ன பதில் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம்.
ஸோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாவது ஆர்டர் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸ்லைடர் ஹவுஸ். எப்படியும் இந்த பிள்ளை பையன் உள்ளே விட மாட்டான். ஒரு வாட்டி ஞாபகம் இருக்கா?
போ போ வெளியே போ வெளியே போ வெளியே போ குரங்கு அப்படின்ட்டான். ஹோட்டலுக்குள்ளே ஒருத்தன் கூட இல்லை. ஆர்டர் ரெடியாக வாங்க. பர்கர் ஆக்சுவலாக இது போயிட்டு எடுத்துகிட்டு கிளம்புவோம். ரெஸ்டாரண்ட்டு மட்டும் இல்லாமலாம் இவங்களுக்கெல்லாம் பொழப்பே விடாதுங்க. எல்லாம் டெக்கரேஷன் அப்படி பண்ணி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு தேவையாது ஒன்றுமே புரியல.
மேம் ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஸோ இது சுத்த தஹலியா, ஆமாம் தஹலியாலே என்ன இன்னும் இருக்கிறோம். இப்போ இங்கேருந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு. இங்கேருந்து நடந்தே வந்து பார்த்திங்கன்னா போயிடலாம். அதுக்கு எதுக்கு வண்டி எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை பார்க்கிங் போட்டு எங்கே வெயிட் பண்ணோமோ அங்கேருந்தே ஆர்டர் வந்துச்சு. அங்கேருந்தே வந்து போய் எடுத்துகிட்டு இருபத்தெட்டாவதா ஏழாவதா இருபத்தி ஏழாவது எடுத்துகிட்டு போகிறோம். வாங்க போயிட்டு இந்த ஆர்டர் இப்போ நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணலாம் ஜி ஃபேம். மேம் ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். எங்கே அப்படின்னா வீட்டு பக்கம். அதுக்காக டேரெக்டாக வீட்டுக்கு தான் போகிறீங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, நடுவில் எந்த ஆர்டர் வந்தாலும் ஓட்டலாம். எல்லாமே நம்மளுக்கு அந்த ஜோன்லாம் ரெட்டு ப்ளூ அப்படின்லாம் காட்டும்ல, அப்படியே பல பலன்னு ஒயிட் ஆயிடுச்சு. எங்கே ஆர்டர் இருக்குது, எந்த ஏரியாவில் ஆர்டர் இருக்குன்னு காட்டும். ஏன்னா இந்த ஏரியாவில் ஆர்டர் இல்லாமலாம் இல்லை, ஆனால் எல்லா ஏரியாலையும் இப்படி காட்டுது. நமக்கு இவ்வளோ தானா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. குறிப்பிட்ட இதுக்கு தான் ஆர்டர் கொடுக்குற மாதிரி இப்போ ஒரு மூணு நாலு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபீலிங்ஸ் ஆகிட்டு இருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியல.
கண்டினியூவாக ஓட்டுறவங்களுக்கு அந்த எட்டு மணி ஏழரை எட்டு மணிக்கு அப்படியே.
ஸோ கண்டினியூவாக ஓட்டுறவங்களுக்கு இப்படி தான் காட்டுது. ஏழரை டு எட்டு மணிக்கு மேலே அந்த ஷெட்யூல் முடிகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி கரெக்டாக டல் அடிச்சிருது. அது என்னன்னு சொல்லி ஒன்றுமே புரியல. அவங்கள்ட்ட கேட்கணும் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேபி ஐடி கிடைக்கும். இன்றைக்கி வந்து ஐடி கொடுக்குறேன்னு சொன்னாங்க ஆஃபீஸில்.
ஊர்பட்ட காசுங்க. பட் இப்போ நார்மல் ப்ரைஸ்லேயே வந்து அவங்களே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் என்ன சொல்லிட்டாங்க, ஆறு மணிக்கு முன்னாடி வர்றவங்களுக்கு நாங்கள் ஐடி கொடுத்துருவோம் அப்படின்னாங்க. நம்ம இருக்கிற இடத்துல வந்து போக முடியாது. ஆக்சுவலாக நான் உங்கள்கிட்ட முன்னாடி சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். ஆமாம். ஸோ இப்போ நாளைக்கு காலையில் இவர் வர மாட்டார், நான் மட்டும் தனியாக தான் டியூட்டிக்கு போவேன். ஸோ இவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா கிளம்பிடுவாங்க ஆஃபீஸ் போய்ட்டு ஐடி போகிறதுக்கு. அண்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட் செப்பரேட்டாக டார்கெட் வச்சு நம்ம ஓட்டுறது தான். ஸோ ஒன்றாம் தேதியிலேருந்து நம்மளுக்கு மினிமம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அது ஒன்றாந்தேதியிலேருந்து இல்லை, நாளையிலேருந்தே கூட நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ எப்படி சுச்சுவேஷன் அமையுதுன்றதை பார்த்துட்டு அதை நம்ம அடிச்சு ஒர்க் அவுட் பண்ணுவோம். இப்போதைக்கு நேராக வீட்டுக்கு போகிறோம். Because வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போகல, வந்தால் ஓட்ட போகிறோம் சொல்லிட்டு சொன்னது தான். முதல்ல வீட்டுக்கு போய்ட்டு சமைக்கணுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூம்லேருந்து காலி பண்ணி இந்த புது ரூமுக்கு போனதுலேருந்து இது வரைக்கும் ஹோட்டல்லே தான் சாப்பாடு போய்ட்டுருக்கு. ஊர்பட்ட காசு வந்து பார்த்திங்கன்னா செலவாயிடுச்சு. அதனாலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம என்ன ஐடியா பண்ணியிருக்கோம்னா, போன உடனே பருப்பு குழம்பு வச்சு தாலுன்னு சொல்லுவோம்ல, கொஞ்சம் தண்ணி மாதிரி தால் வச்சு சோறு போட்டு முட்டை பொரியல் மாதிரி இல்லைன்னா ஏதாவது ஒன்று செஞ்சு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டு படுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஐடியா பண்ணியிருக்கோம். காலைல ஆறு மணிலேருந்து சாயந்தரம் எட்டு மணி ஆயிடுச்சுங்க. என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம் வாங்க. எல்லாம் அப்பப்போ அப்படி இப்படி நடக்கிறது தான், ரெண்டு பேர் ஓட்டணும்னு நினச்சதால. எனிவே ஸோ பார்த்துக்கலாம் என்ன ஏதுன்னு. ஸோ இப்போ நம்ம கிளம்பலாம் ஜிஃபாம் நேராக வீட்டுக்கு.
ஃபேம்ஸ் ஒரு வழியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா பக்காவாக வந்தாச்சு. எங்கே அப்படின்னா ரூமுக்கு. செம்ம டயர்டுங்க. முதல்ல போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு குளிச்சுட்டு தாள் வச்சு சமைச்சு சாப்பிட்ணுங்க. வாங்க குடு குடுன்னு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போவோம், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். என்னால் ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் பேசி பேசி இன்ட்ரோலாம் கொடுத்துட்ருக்க முடியாது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். செம்ம டயர்டுங்க, அதனால தான் எதுவும் பேச முடியல. Bye bye.